இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இதெல்லாம் வடிவாக நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கருவாட்டு குழம்பு ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாண முறையில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். அடுப்பு போட்டு சட்டி வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் ஹீட் ஏறட்டும். ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ ஒரு சொட்டு கடுகு போடுவோம். அப்படியே ஒரு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை, அதுக்கு பிறகு கொஞ்சம் வெங்காயத்தை கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ இதோடு சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுட்டு இந்த டைம் கொஞ்சம் உள்ளியையும் போட்டுட்டு ஹீட் ஓரளவாக வச்சுக்கொண்டு மீடியம் ஹீட்டுண்டு அப்புறம் வெந்தயம் எல்லாம் அப்புறம் கருகி போயிடும். இப்போ நாங்கள் வந்து தக்காளி பழம் சேர்ப்போம். இதெல்லாம் வடிவாக வதங்கிட்டது. இனி நாங்கள் இதில் கருவாட்டை போடுவோம். இதெல்லாம் ஏற்கனவே க்ளீன் பண்ணி இளஞ்சூட்டு தண்ணியில் ஊற வச்சுருந்த கருவாடு இதை போட்டுட்டு நாங்கள் இனி இது மேலால் மஞ்சள் தூள் போடுவோம். பிறகு யாழ்ப்பாணத்து கறித்தூள், மிளகாத்தூள் 2 2.5 கரண்டி. அப்புறம் இதோட கொஞ்சம் புளி சேர்த்துட்டு, புளி நீங்கள் எப்படியும் விடலாம். பிறகு தண்ணி கலக்கிறது தானே, இல்லை இதுக்கு பதிலாக தண்ணியை கொஞ்சம் கூட புளியோடு சேர்த்து அப்படியும் விடலாம். இல்லாட்டிக்கு இப்படி விட்டுட்டு இதோட சேர்த்து ஒரு கப்பு தண்ணி விடலாம்.
கணக்க விட வேணாம், அப்புறம் பால் விடுறது இல்லை. நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி குழம்பா விடணுமென்றாலும் விடலாம். இது இப்போ ரெண்டாம் பால் மூன்றாம் பால் என்ன விடுறையில் இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு இறக்கைக்கு கொஞ்சம் முதல் ஒரு சொட்டு தலைப்பால் விட்டு சொட்டு இதுக்குள்ள கொஞ்சம் மூடுற மாதிரி நின்றா. இதுக்கு நான் உப்பு போடையில், விருப்பமெண்டா நீங்கள் போடலாம். இந்த இதில் இருக்கிற உப்பே காணும். அதோட வெங்காயத்துக்கு கொஞ்சம் முதல்ல உப்பு போட்டது வதங்குறதுக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் கணக்காக இருக்கும் அளவு. இல்லை அதுக்கு மேலே எனக்கு உப்பு வேணுமெண்டா விருப்பமெண்டா நீங்கள் உப்பு போடலாம். இதை கொஞ்சம் இதில் இருக்கிற தூளை கழுவி இதில் ஊற்றுவோம். ஓகே, இனி இப்படியே மூடி விடுவோம். ஒரு 3 நிமிஷம் அப்படி விடுவோம், 3-4 நிமிஷம். இடையில ஒரு திறந்து பார்ப்போம். இந்த கொதிக்குது, விடுவோம் கொஞ்ச நேரம். ஓகே, இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் ஆள் விடுவோம். எல்லாம் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே மூடி விட்டு திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் அவிய விடுவோம். தண்ணி குறைய இப்போ பிரட்டல் மாதிரி கொஞ்சம் பண்ணால் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி தனி பாலில் விட்டு செய்யலாம். இப்போ கொஞ்சம் குழம்பு மாதிரி இப்படி வேணுமெண்டா இப்படி செய்யலாம். ஓகே, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இதெல்லாம் வடிவாக நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கருவாட்டு குழம்பு ரெடி. இப்படியே கொஞ்ச நேரம் இந்த ஹீட்டிலேயே இருந்தால் ஒரு ஹீட்டிலேயே ஒரு கொஞ்சம் பத்தின மாதிரி ஒரு மாதிரி வரும். அதுக்கு பிறகு சாப்பிடலாம். இப்போ வேணுமென்றாலும் எடுத்து சாப்பிடலாம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் கருவாட்டு குழம்பு செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.